ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 24/10/2025 Vishvavasu வருடம் ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. இரவு 11:49 பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் விஷாகம். அதிகாலை 4:36 பின்பு அனுஷம். நல்ல நேரம் மதியம் 12:15 1:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யம கண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அசுபதி. சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 6, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பகட்டான வாய்ப்புகள் திகட்டாமல் கிடைக்கும். நலிந்த விஷயங்களை உணர்ந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். அரிசி சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடிப்படை வாழ்க்கையில் அச்சம் வருவதும் அரசியல் வாழ்க்கையில் அவமானம் வருவதும் இயல்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க விஷ்ணு பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NY.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தடைகள் விலகி தன பணம் சேரும். இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய நாளாகவும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய நாளாகவும், நின்று போன தொழில் வியாபாரத்தில் வென்று காட்டக்கூடிய நாளாகவும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவர்களுக்கு பாதகம் வரும் பொழுது நவகிரகம் சாதகமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க பாத விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QS. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தட்டி போன வாய்ப்புகளை எட்டி பிடிக்கக்கூடிய நாள். தொழில் வளர்ச்சியில், அதாவது தொழில் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் தானாக விலகும். தேவையில்லாத போட்டி பொறாமைகள் மறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஜாதி மத வேறுபாடு இன்றி ஆதி அந்தத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க சரஸ்வதி தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PW. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பாதிப்பே இல்லாத பாக்கியங்கள் கிடைக்கும். உழைப்பாளிகளுக்கு உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மதிப்புகளும் வளர்ச்சிகளும் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதி மதி கதி என்ற சூட்சுமங்களை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க சண்முக பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QV. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலகும். வரவும் செலவும் வகையாக அமையக்கூடிய தொழில் ரீதியான வகையில் தொகையான லாபங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் எதிர்காலத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க துர்கா தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RU. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வு வளமாகி யாவும் நலமாகும். மன வாழ்க்கையில் பண வரவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். சின்ன சின்ன பொறிகடலை வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கூட அபாரமான லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில நேரங்களில் தியானத்தையும் சில நேரங்களில் மௌனத்தையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க பிரம்ம தேவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SL.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் விலகும். உங்களுடைய அடிமனசில் துளிர்விட்ட ஆசைகளை மனம் விட்டு பேசக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறியாதவங்க கிட்டவும் தெரியாதவங்க கிட்டவும் மரியாதையோடு நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஆதிசேஷர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TR. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாராத பணம் வந்து சேரும். அனுமானமே இல்லாமல் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய, அரசியல் ரீதியான வகையில் ஒரு சில அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரமங்களே இல்லாத வாழ்க்கையில் சிறப்புகள் வாராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க மகாலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கிளி பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SW. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தளரான முயற்சிக்கு திரளான வாய்ப்புகள் கிடைக்கும். விமான பயணம் அமையக்கூடிய, வெளிநாடு செல்லக்கூடிய, பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவலான மதிப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மன கட்டுப்பாடு உள்ளவர்களுக்கு பண தட்டுப்பாடு வாராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க யம தர்ம ராஜா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UQ.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தாக்கிய துன்பங்கள் தவிடுபொடியாகும். விருந்து விசேஷங்களில் அல்லது பொழுதுபோக்கு அம்சங்களில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரசன் என்ற அதிகாரத்தில் இருந்தாலும் புருஷன் என்ற அம்சத்தை மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சக்கர தாழ்வார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VB. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அடுக்கடுக்கான நன்மைகள் கிடைக்கும். வரவுகளால் உறவுகள் பலப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மரபை மீறி பேசிய உறவுகள் மரியாதையோடு பேசும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிலவின் வடிவம் நிரந்தரம் அல்ல, அழகின் வடிவம் நிலையானதும் அல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க ஹயக்ரீவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WQ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பணபலமும் படைபலமும் பெருகும். சிரமங்கள் இல்லாத சிறப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கட்டுமான சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க நடராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XN.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.